அம்மா வசதியான வீட்டில், மகளோ ஏழை குடிசையில். ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருன்னே தெரியாது. ஆனால் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அப்போ அவங்க உணர்வு எப்படி இருக்கும்? வாங்க இந்த கதையில் போய் பார்க்கலாம். இது கல்கியின் தியாக பூமி. மூன்று. ஸ்ரீமதி சாருமதி தேவி. வலது கையில் கொடுப்பது இடது கைக்கு தெரியாதபடி கொடுக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா? இது எவ்வளவு அருமையான ஆப்த வாக்கியம் என்பதை உமாராணி வெகு சீக்கிரத்தில் தெரிந்து கொண்டாள். புகழ்ச்சிக்கு ஆசைப்பட்டு தர்மம் செய்வதில் பலன் குறைவு என்பதுதான் அது மேற்படி வாக்கியத்தின் உண்மை கருத்து. ஆனால் வேறொரு விதத்திலும் அது மிகவும் உபயோகமான உபதேசமாகும். இந்த நாளில் ஒருவர் செய்யும் தர்மம் பிரசித்தியாகிவிட்டால் அதை காட்டிலும் அவருக்கு உபத்திரம் உண்டாக்கக்கூடியது வேறொன்றும் இல்லை. அப்புறம் அவருக்கு மன நிம்மதி என்பதே இல்லாமல் போய்விடுகிறது. இந்த ஏழை தேசத்தில் தர்மத்தை எதிர்பார்க்கும் ஸ்தாபனங்களும் காரியங்களும் எவ்வளவோ இருக்கின்றன. அவற்றை நடத்துவோரெல்லாம் மேற்படி தர்ம பிரபுவை தேடி வருகின்றனர். இவர்தான் இந்த பெரிய தர்மத்தை செய்தாரே, வேறு தர்மங்களுக்கு வேறு மனுஷங்களை தேடி போவோம் என்று யாரும் நினைப்பதில்லை. ரயிலில் ஏற்கனவே கூட்டமாய் உள்ள வண்டியிலே இன்னும் கூட்டமான ஜனங்கள் ஏறுவதை பார்த்திருக்கிறோம் அல்லவா? அதே மாதிரி ஒரு நல்ல காரியத்திற்கு பணம் கொடுத்தவரிடமே தான் மற்றவர்களும் வருகிறார்கள். உண்மையான தர்மத்தை நடத்துவோரை தவிர போலி மனிதர்களும் மோசக்காரர்களும் வருகிறார்கள். வந்து அவருடைய பிராணனை வாங்கி விடுவார்கள். அந்த தர்ம தர்ம பிரபு இல்லை என்று சொன்னாலோ வருகிறவர்களுக்கு கோபம் பொங்குகிறது. ஒரு நாளும் கொடுக்காத மகாலட்சுமி தான் இன்றைக்கும் இல்லை என்று சொல்லிவிட்டாள். தினமும் கொடுக்கிற மூதேவி உனக்கென்ன வந்தது என்ற கொள்கையின்படி தர்மம் செய்தவர்களுக்கு முடிவில் எப்போதுமே வசவுதான் கிடைக்கிறது. உமாராணியின் அனுபவமும் இந்த மாதிரி தான் இருந்தது. அடடா, நான் மீனாட்சி ஆஸ்பத்திரிக்கு அஞ்சு லட்சத்தை கொடுத்ததை ஏன் விளம்பரப்படுத்தினோம்? ஆ, இவ்வளோ கொடுத்திருக்க கூடாதோ என்று அடிக்கடி அவள் எண்ணமிட்டாள். சென்னையில் எவ்வளவு தர்ம ஸ்தாபனங்கள் பொதுநலக் கழகங்கள் உண்டோ அவ்வளவிருந்தும் நன்கொடை கோரி அவளுக்கு கடிதங்கள் வந்தன. ஒரு நகரத்தில் இவ்வளவு அநாத ஆசிரமங்களும் இலவச கல்வி ஸ்தாபனங்களும் மாதர் முன்னேற்ற கழகங்களும் அமைச்சர் நாடக சபைகளும் சங்கீத சபாக்களும் ஜீவகாருண்ய சங்கங்களும் இருக்கக்கூடும் என்று உமாராணி கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. தினம்தோறும் புதிய புதிய ஸ்தாபனங்களிலிருந்து அவளுக்கு கடிதங்கள் வந்து குவிந்தன.
திறப்பு விழாக்கள், வருஷ பூர்த்தி கொண்டாட்டங்கள் முதலியவற்றை அவளுக்கு வந்து அழைப்பு கடிதங்களோ அளவில்லை. கடிதங்களை அனுப்பிவிட்டு அந்தந்த ஸ்தாபனங்களின் நிறுவனர்கள் உமாராணியை நேரில் பார்ப்பதற்கு வந்தார்கள். உண்மையாக வந்தவர்களிடம் போலி மனிதர்களும் வந்தார்கள். சிலர் ஏதாவது ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு உமாராணியிடம் பேசிவிட்டு வரலாம் என்று வந்தார்கள். இந்த மாதிரி ஒரு இளம்பெண், பெரிய பணக்காரி, நவ நாகரிகத்தில் சிறந்தவள், அழகோ சொல்ல வேண்டாம். ஒரு புன்சிரிப்பிற்கு உலகம் மூன்றையும் கொடுக்கலாம். இப்படிப்பட்டவள் புருஷன் முதலிய தொந்தரவு ஒன்றுமில்லாதவளாய் சுதந்திரமாய் இருக்கிறாள் என்றால் அவளை பார்ப்பதற்கு, அவளுடன் சிநேகம் செய்து கொள்வதற்கும் இஷ்டப்படுகிறவர்கள் ஒரு பெரிய பட்டணத்தில் எவ்வளவு பேர் இருப்பார்கள் அல்லவா? ஆகவே உமாராணியின் பங்களாவில் எப்போதும் வருகிறவர்கள் போகிறவருமாக ஜே ஜே என்று இருந்தது. ஒரு நாள் காலை சுமார் பத்து மணி இருக்கும். ஒரு பெரிய மோட்டார் வண்டி வந்து உமாராணி பங்களாவின் போர்ட்டிகோ முகப்பில் நின்றது. வண்டியில் ஒரு பெரிய மனுஷர் இருந்தார். பங்களாவில் வாசல் சேவகன் மோட்டார் வண்டியின் அருகில் வந்ததும், அம்மா இருக்கிறார்களா என்று அந்த பெரிய மனுஷர் கேட்டார். சேவகன், இருக்காங்க, ஆனா இன்னைக்கு இனிமே யாரையும் பார்க்கறதில்லன்னு சொல்லிட்டாங்க, நாளைக்கு வந்தா பார்க்கலாம் என்றான். வந்த பெரிய மனுஷர், ஓ, I am sorry என்றார். உடனே தம்முடைய சட்டைப்பையிலிருந்து பெயர் அச்சிட்ட விசிட்டிங் கார்டு ஒன்றை எடுத்து சேவகனிடம் கொடுத்து, இதை அம்மாவிடம் கொடு என்றார். பிறகு மோட்டார் அங்கிருந்து நகர்ந்தது. அந்த பெரிய மனுஷனின் வண்டி வந்து நின்ற அதே சமயத்தில் நாலு பெண் குழந்தைகள் அங்கே வந்தார்கள். அவர்களில் ஒருத்தி சாரு. மோட்டாரில் இருந்தவருக்கும் சேவகனுக்கும் நடந்த பேச்சை அவள் கவனித்துக் கொண்டிருந்தாள். மோட்டார் நகரத் தொடங்கியதும் சாரு அவசரமாக ஒரு காகிதத்தை எடுத்து பென்சிலால் அதில் ஏதோ எழுதினாள். சேவகன், நீங்களாம் எங்க வந்தீங்க, இங்க போங்கோ என்று அதட்டினான். சாரு, நாங்க உமாராணியை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம் என்றாள். சேவகன், அதெல்லாம் நீங்க பார்க்க முடியாது, போங்கோ என்றான். சாரு தன் கையில் வைத்திருந்த காகிதத்தை நீட்டி, தருவான் தருவான், இந்த காகிதம் மாத்திரம் நீ உமாராணியிடம் கொண்டு போய் கொடுத்துடு, அவங்க வர சொன்னா வரோம், இல்லாட்டி போறோம் என்றாள். தர்வான் அந்த காகிதத்தை கையில் வைத்துக்கொண்டு, நீங்க இப்போ போறேலா இல்லையா, அப்புறம் நாயை அவுத்து விட்டுடுவேன், கடிச்சிடும் என்றான். காகிதத்தை கொண்டு போய் கொடுக்க மாட்டாயோ, அப்படின்னா நான் அழுவேன் என்றாள் சாரு. உடனே அழத் தொடங்கிவிட்டாள். மற்ற குழந்தைகளும் அவளுக்கு கை ஜாடையை பார்த்து கொண்டு அழத் தொடங்கின. அப்போது வீட்டுக்குள்ளே இருந்து மாடியிலிருந்து, தர்வான், அங்கே என்ன கூச்சல், இங்கே வா என்று உமாராணியின் குரல் கேட்டது. தர்வான் அவசரமாக மாடிப்படி மீது ஏறி சென்றான். அவன் மேல் மாடியிலிருந்து டிராயிங் ரூமிற்குள் போனபோது உமாராணி தன் கண்களில் கண்ணீர் ததும்பி கண்ணீரை துடைத்து கொண்டிருந்தாள். என்னடா அது என்று கேட்டாள். ஒன்றும் இல்லைங்க, நாலஞ்சு பெண் குழந்தைங்க வந்து எஜமானிய பார்க்கணுங்கிறாங்க என்றான். அதென்ன கையில காகிதம்? தர்வானுக்கு அப்போதுதான் கையில் இருந்த காகிதம் ஞாபகம் வந்தது. அதை எஜமானியிடம் கொடுத்தான். காகிதத்தில் ஸ்ரீமதி சாருமதி தேவி என்று எழுதியிருந்தது. ஆனால் அந்த குழந்தை எழுத்தில் எழுதியிருந்த